வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. மாமனார் செய்த மாயம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை. மாலா அந்த ஊரில் ஒரு வசதியான குடும்பத்து மருமகள். அவருடைய மாமனார் ஒரு ஆசிரியர், அவளுடைய கணவர் ஐடி துறையில் நல்ல சம்பளத்தில் பணியில் இருக்கிறாரு. ஓரளவுக்கு வசதியான குடும்பம் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே வந்து நிறைய கொஞ்சம் நகைகள் அணிந்து கொள்வது, நல்ல விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்து கொள்வது, இப்படி ஒரு ஒரு அழகான தோற்றம், தன்னை வந்து ஒரு மிகைப்படுத்தி காட்டிக்கொள்வது. அக்கம் பக்கத்தினர்கள் வந்து அவ்வளவாக பேச்சு கொடுப்பதில்லை. பேசுனா வந்து தன்னுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் குறைந்து போய்விடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். அந்த பகுதியிலேயே வந்து ஒரு பெருசாக வந்து மாலாவுக்கு நண்பர்கள் கிடையாது. நேராக வந்து எங்கேயாச்சும் வெளியில் போக வேண்டியது, வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியது, கோயிலுக்கு போக வேண்டியது, வர வேண்டியது, வீட்டில் இருக்க வேண்டியது, ஊருக்கெல்லாம் போக வேண்டியது, இப்படி ஒரு ஆடம்பர வாழ்வை விரும்பியவள் மாலா. அவளுக்கு ஒரே ஒரு தோழி கலா. கலாவிடத்தில் தான் வந்து மாலா வந்து ஓரளவுக்கு நட்பு கொண்டிருப்பாள். கலா வந்து ஓரளவுக்கு சம வயது, சம வசதி வாய்ப்பு, அதனால் கலாட்ட மட்டும் நட்பு இருந்துச்சு. கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் மாலாட்ட ஒரு மாற்றம் தெரிந்தது. சாதாரண ஆடை உடுத்துவது, ஒரு நூல் புடவை, ஒரு எளிய ஆடைகளை உடுத்துவது, நகைகள் நிறைய அணிந்து கொள்வதை தவிர்த்து ஒரே ஒரு செயின் அதை மட்டும் அணிந்து கொள்வது, மிகவும் எளிமையான ஒரு தோற்றம், அனைவரிடத்துலேயும் வந்து அன்பாக பேசுகின்ற ஒரு மனப்பக்குவம், மனப்பாங்கு. அக்கம் பக்கத்தில் யாரிடத்துலையும் வந்து முகம் கொடுத்து பேசாமல் இருக்கிறதில்ல, ஒரு கடுப்பான முகத்தோட அப்படிலாம் இருக்கிறதே இல்லை. எல்லோரிடையும் சிரித்து பேசுவாள். எல்லோருக்கும் வந்து மாலாவை பிடிக்க ஆரம்பித்தது. பார்க்குறவங்கெல்லாம் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணு முதல்லாம் வந்து நல்லாவே பேசாது, அதை பாட்டுக்கு போவோம் வரும். இப்போல்லாம் வந்து நல்லா பேசுது, எப்போ பார்த்தாலும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. இதெல்லாம் வந்து எப்படி இந்த மாற்றம் வந்ததுன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே ஒரு ஆச்சரியக்குறி கேள்வி. கலா வந்து கேட்டே விட்டாள், மாலா நீ முன்னாடியெல்லாம் வந்து அப்படி கௌரவமாக பார்ப்ப, அந்தஸ்து பார்ப்ப, இப்போல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக நடந்துக்கிற, எல்லோரிடத்திலும் அன்பாக பேசுகிற, என்ன மாயம் இது, என்ன நடந்துச்சு கேட்டா. மாலா சொன்னால், எங்கள் வீட்டில் மாமனாருக்குன்னு சொல்லி ஒரு அறை இருக்குது, அதில் தான் அவர் பெரும்பாலும் இருப்பார், எப்போதும் புத்தகங்களை படிச்சிட்ருப்பார். அவருடைய அறையில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர், பல சான்றோர்களுடைய புகைப்படங்கள்லாம் நிறைய இருக்கும். காமராஜர், ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தியடிகள், இப்படி ஏராளமான தலைவர்கள் படம் அந்த ரூம்லலாம் இருக்கும். நான் அந்த பக்கம் போகவே மாட்டேன். ஏன்னா அவர் வந்து ஒரு கடவுள் மறுப்பாளர், சாமி கும்பிட மாட்டார், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அவர் பக்கம் அந்த ரூமுக்கு நான் போகவே மாட்டேன். ஒரு நாள் அந்த அறையை சுத்தம் பண்ணுறதுக்காக அவரோட ரூமுக்குள்ளே போனேன். அவர் வெளியில் போயிருந்தார். அப்போ நான் ஒரு புத்தகத்தை எடுத்து எதுக்கும் ஒரு பார்வை பார்க்கலாமேன்னு எடுத்து பார்த்தேன், படித்தேன். அந்த புத்தகம் பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு தந்தை பெரியார் எழுதின புத்தகம். அதை படித்ததுக்கப்புறம்தான் வந்து என்னுள்ள நிறைய மாற்றங்கள், நிறைய சிந்திக்க ஆரம்பித்தேன். அதற்கப்புறம் நிறைய புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். மாமனார் கூட நிறைய கலந்துரையாடல்கள், என்னுடைய சந்தேகங்கள்லாம் வந்து அவர்கிட்ட கேட்டு தெளிவு பெற்றேன். இப்போ வந்து நான் ஒரு நல்ல மன தெளிவோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாலா சொன்னான். இதுதான் வந்து அந்த ரகசியம், வேறு ஒன்றும் இல்லை. வாழ்க்கை அப்படிங்கிறது நாம் மட்டுமே தனித்து வாழ்வது அல்ல, அனைவரோடும் கலந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து வாழ்வதே வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் வந்து மாமனார்கிட்ட பேசுனதுலேருந்து நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் வந்து இப்போ நான் வந்து ரொம்ப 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 தெளிவாக இருக்கிறேன். மனக்குழப்பமே கிடையாது. நான் வந்து எல்லோரிடத்திலும் அன்பாக பழக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நான் உருவாக்கி கொண்டேன் அப்படின்னு கலாட்டை எடுத்து சொன்னான். ஏன்னா தந்தை பெரியார் சொல்வது மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, வேறெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. நிறைய நகைகளை போட்டுக்கிறது, விதவிதமான அலங்காரங்கள் பண்ணிக்கிறது, ஆடை விலையுயர்ந்த ஆடைகளை உடுத்திக்கிறது, அதுல எல்லாம் வந்து என்ன பெருமை இருக்குது? அதனால் வந்து ஒரு பெரிய சிறப்பு ஒன்றுமே கிடையாது. எளிமை, நகை தவிர்த்து புன்னகை, அதை உடுத்தி கொண்டால் உடுத்துபவர்களுக்கும் புன்னகையை அணிபவர்களுக்கும் மகிழ்ச்சி, எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அதுதான் சிறப்பு. மற்ற நகைகள் அலங்காரங்கள் அது என்றும் சிறப்பை தராது. அதைத்தான் வந்து ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறார். அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம், குறள் எண் வந்து ஐம்பத்தி மூணு. இல்லதென் இல்லவள் மாண்பானால், உள்ளதென் இல்லவள் மானா கடை. குடும்பத்தில் இருக்கிற குடும்ப பெண், அந்த வீட்டில் இருக்கிற மருமகள், மாமியார் எல்லோரும் ஒரு நல்ல பண்போட இருந்தால் அந்த குடும்பத்துக்கு வேறு எந்த செயல்பாடுகளும் தேவையில்லை, வேறு எந்த பெருமைகளும் தேவையில்லை. அப்படி இல்லை, மருமகள் மாமியார் எல்லாம் வந்து நல்ல வருமானம் வருது, நிறைய எல்லாம் பணம் வச்சுருக்காங்க, பேங்க் பேலன்ஸ் நிறைய வச்சுருக்குறாங்க. ஆனால் அக்கம் பக்கத்துட்ட யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, எல்லாரோடையும் சண்டை. அது ஒரு வாழ்க்கையாங்க. அதனால் என்ன பயன்? ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார் ஐயன் திருவள்ளுவர். அந்தனால எந்த சிறப்பும் கிடையாது. எது சிறப்பு அப்படின்னு சொன்னால் அனைவரிடத்துலையும் வந்து அன்போடு பழகணும்.
தன்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவிகளை செய்யணும். உறவுகளை மேம்படுத்தி எப்பொழுதும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வாழ்வு தான் வந்து சிறப்பாக இருக்கும். அப்படி இந்த மாலா மாறினதுனால அந்த குடும்பத்திற்கே பெருமை. எல்லோருமே அவர்கள் மாலாவை இப்பொழுது பாராட்டுகிறார்கள், அன்பு காட்டுகிறார்கள். எல்லோருக்குமே வந்து சிறப்பு. அதைத்தான் வந்து நம்ம இந்த குட்டி கதை மூலம் தெரிஞ்சுக்கிறோம். மாலா போன்று ஒவ்வொரு பெண்ணும் வந்து நிறைய படிக்கணும். வேலை வாய்ப்புகளுக்காக படிக்கின்ற படிப்பு வேறு, கல்வி வேறு. பகுத்தறிவு கல்வி. நிறைய தலைவர்களுடைய புத்தகங்களை, குறிப்பாக தந்தை பெரியாருடைய புத்தகங்களை எல்லாம் படிக்கணும். அதனால் வந்து நமக்கு பகுத்தறிவு வரும், மானம், தன்மானம் கிடைக்கும், அறிவு வளரும், பகுத்தறிவு வளரும். அதுதான் வந்து சிறப்பை தரும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான குட்டி கதை மாமனார் செய்த மாயம் திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ ஒரு சிலருக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். பெரியார் பேர் சொன்னாலே ஒரு சிலருக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் பெரியாரை படித்தால் பிடிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. படிக்காமையே வந்து யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு வெறுப்பு மனசில் வளர்த்துறவங்க அப்படி தான் எண்ணுவாங்க. அவர்களும் நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை பார்த்தாங்கன்னா, தந்தை பெரியாருடைய புத்தகங்களை படித்தாங்கன்னா அவர்களும் பிடிக்கும் அப்படிங்கிறது உண்மை. சரிங்க, இந்த திருக்குறள் விளக்கம் குட்டி கதை மூலம் உங்களுக்கு சில செய்திகளை சொல்ல நினைத்தேன், சொல்லிவிட்டேன். அதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.